சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் நம்ம மதுரை வேலம்மாள் மருத்துவமனை அருகில் இருக்கிற ஐலாஸ் கட்டர் அரங்கத்தில் இருக்கின்றோம். இங்கே யுனைடெட் அக்ரி எக்ஸ்போ நடத்தும் விவசாய பொருட்களுக்கான கண்காட்சி வந்து நேற்றிலிருந்து, அதாவது இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு ஆகிய மூன்று நாட்களுக்கு காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் எங்களுடைய மதுரை வசந்தம் அக்ரிடெக் சார்பாக உள்ள ஸ்டால் போட்டிருக்கோம். அந்த ஸ்டால்ல வந்து நாங்க நிறைய ஆஃபர் கொடுக்குறோம். அது என்ன ஆஃபர்னா, எங்களுடைய சொந்த தயாரிப்பான சாரதி ஐ ஜீரோ சிக்ஸ் இந்த பவர் வீடரு இந்த ஸ்டால்ல வந்து மானியத்துக்கு புக் பண்ற முதல் இருபத்தஞ்சு விவசாயிகளுக்கு ரெட்டை கலப்பை ஒத்த கலப்பை ஃப்ரீயா தரான். அப்படி அது வேண்டாம்னா எங்களுடைய சொந்த தயாரிப்பான சாரதி வார்த்தா ஸ்ப்ரே வந்து ஃப்ரீயா தரான். இந்த ஆஃபர் வந்து முதல்ல வர இருபத்தஞ்சு விவசாயிகளுக்கு. மேலும் நாங்க வந்து power tiller, power weeder, rotavator, baler போன்ற விவசாய சம்பந்தப்பட்ட அனைத்து கருவிகளும் மானியம் வாங்கி தரோம். மானியம் வந்து இப்ப நடப்புல போய்கிட்டு இருக்கு. வேளாண்மை துறை, வேளாண்மை பொறியியல் துறை மற்றும் தோட்டக்கலை துறை மூலமாக வந்து விவசாயிகளுக்கு வந்து மானிய விலையில வந்து இந்த க- வேளாண் கருவிகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கருவிகள்லாம் வந்து என்னன்னா மானியம், அதாவது நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது ஆகிய நாலு கேட்டகரியில வந்து மானியம் கிடைக்குது. நீங்க எந்த விவசாயி எந்த கேட்டகரியை சேர்ந்தவரோ அந்த விவசாயிக்கு அந்த மிஷினுக்கு உண்டான மானியத்தை கழிச்சுக்கிட்டு பணத்தை கட்டிடலாம். மேலும் விவரங்களுக்கு எங்களுடைய மதுரை வசந்தம் அக்ரிடெக் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க கடை எங்க பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம ரிங் ரோடு நான்கு வழிச்சாலை, அதாவது வந்து நம்ம ராமேஸ்வரம் ரோட்ல இருந்து மாட்டுத்தாவணி போற வழியில வந்து கருப்பாயூரணி டோல் கேட்டுக்கு அருகில இருக்கு. நேர்ல வந்தீங்கன்னா நிறைய மிஷின்கள் இருக்கு. எங்களுடைய சிறப்பு அம்சம் என்னன்னா, நிலத்தை பண்படுத்துறதுல இருந்து அறுவடை வரைக்கும், அறுவடைக்கு அப்புறமும் உள்ள வேலைகளுக்கு உண்டான அனைத்து மிஷின்களும் ஒரே இடத்துல கிடைக்கும். எங்களுடைய நோக்கம் என்னன்னா, குறைவான மனித சக்தியில கொண்டு அதிக மகசூல் வந்து விவசாயிகளுக்கு கருவிகள் மூலமா பெற்றுத்தரது தான் எங்களுடைய நோக்கம். மேலும் வந்து இப்போ நடப்புல வந்து விவசாய கூலி தொழிலாளர்கள் பற்றாக்குறை, அவங்களுக்கு வேற வேற வேலை வாய்ப்புகள் வர்றதுனால விவசாய வேலைகளுக்கு வந்து ஆள் வர மறுக்கிறாங்க, பற்றாக்குறையாகவும் இருக்கு. அதுக்கு ஒரே தீர்வு நம்ம மிஷின் மூலமா விவசாயம் பண்றது. எங்க வசந்தம் வாங்க, வெற்றி விவசாயம் மாறுங்க. நன்றி, வணக்கம்.